வணக்கம் நேயர்களே. நேற்று பத்திரிகையில் ஒரு செய்தியை பார்த்தோம். அதாவது இந்த செயற்குழுவில் என்ன முடிவெடுத்திருக்கார்கள் என்றால், ஏதாவது ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படுத்தாங்க. ஏன்னா எடப்பாடி ஒரேடியாக பாஜகவை வேணாங்கிறாரு. அப்போ ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்த வேண்டும் அல்லவா? அதற்கு என்ன செய்யலாம் என்பது போல ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. அதில் என்ன அவங்க மெயினாக இது பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர் பலர் யோசனையில் இந்த மாதிரி விஜய், நாம் தமிழர் அண்டு பாஜக தானே வேணாங்கிறீங்க, நாம் தமிழர், இவங்க ரெண்டு பேரும் பாமக, இந்த மூன்று பேரை இணைத்து நம்ம கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காங்க. அதுக்கு எடப்பாடி சரி அது ஓகே, நீங்கள் முயற்சி பண்ணுங்க, வருவாங்களா அவங்க அப்படின்னு சந்தேகம் கேட்டிருக்காரு எடப்பாடி. சந்தேகம் சரியான சந்தேகம்தான். ஏன்னா வருவார்களா என்பது 1000 மில்லியன் கேள்வி என்பது உண்மை. வந்தால் அதை வேணால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூறியிருப்பதாக பத்திரிகையில் செய்தி வந்திருக்கின்றன. ஏன்னா அதிமுக செயற்குழுவுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது, பத்திரிகைகளில் சொல்லக்கூடியது தான். சரி, அவ்வாறான ஒரு முடிவை அவர்கள் எடுத்து செயல்பட்டால் அந்த கூட்டணி வெற்றி பெறுமா, வெற்றி கோட்டை தொட்டு விடுமா என்று நாம் நமது கோணத்தில் ஆராய்வோம். முதல்ல அந்த கூட்டணிக்கான சாத்தியம் உண்டா? உண்டு. பாமக வந்து ஏற்கனவே இங்கே தான் வர்ற ஐடியாவில் ரெடி நிற்கிது. ஆனால் வராமல் போக்கு காட்டும். ஏன்னா சீட்டுக்களை அதிகம் வாங்குறதுக்கு போக்கு காட்டும். ரைட்டு, அது ஒன்று. ஆனால் வந்துடும் கூட்டணிக்கு, ஏன்னா அதில் சந்தேகமே வேணாம் பாமகவின் நிலை. சரி, அதே போல் சீமான் வருவாரா? அது கொஞ்சம் கடினமாகவும் தெரியுது. ஆனால் இன்று அவர் நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், விஜய் தனியாக நிற்கும் முடிவெடுத்து விட்டால் அவருக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் போன்ற பல விஷயங்கள், அவர்கள் கட்சிக்கான நெருக்கடிகள் அனைத்தையும் வைத்து ஏன் நம்ம ஒரு பெரிய கூட்டணியில் இணைந்து விட்டால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நினைத்து அது அவர் நினைக்கணும். நினைப்பாரா இல்லையான்னு இப்போ யாரும் சொல்லிட முடியாது. அப்போ அந்த கட்சியை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்லலாம்னா, வர வாய்ப்பும் இருக்கிறது, வராமல் போக தனியாக நிற்கிற வாய்ப்பும் இரண்டுமே அந்த கட்சிக்கு இருக்குது. இதுதான். ஆக அந்த வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதை கூட கொஞ்சம் ஏற்றுக்கிறோம். ஆனால் முதன் முதலாக அரசியல் குதித்து முதல்வர் பதவி என்ற நோக்கில் அரசியலில் குதிப்பவர் தான் நடிகர் விஜய். அவர் ஒன்றும் ஒப்புக்கு சப்பாலாம் அரசியலுக்கு வரல. ஏன்னா நல்ல ஃபீல்டு, நல்ல சம்பாத்தியத்தில் உச்சத்தில் இருக்கிறவர் ஒப்புக்கு சப்பா அரசியலுக்கு வர நிச்சயம் விரும்ப மாட்டார். நாம் இறங்கினால் முதல்வர் ஆகி விடுவோம். ஒன்று இந்த தடவை எதிர்க்கட்சி தலைவர், அடுத்த தேர்தலில் முதல்வர், இந்த எய்மில் தான் அவர் வர்றாரு. ஏன்னா அப்படிங்கிறப்ப அவர் இன்னொரு கட்சியோட போய் கூட்டணி என்று சேர்ந்தாலே அந்த தான் முதல்வர் என்ற ஒரு அந்த அங்கீகாரத்தில் அவர் என்னத்தை பேச முடியும்? இன்னொரு கூட்டணி அவர்கள் என்ன பேசுகிறார்களோ, அதிமுக கூட்டணினா அவர்கள் சொல்வதைத்தானே இவரை பேச முடியுமோ, இவருடைய சித்தாந்தங்களையோ இவருடைய கட்சியின் கருத்துக்களையோ வியூகங்களையோ மக்களுக்கு பேச முடியாது. ஏன்னா அது மட்டும் இல்லை, தனது பலம் என்ன என்பதும் அவர் உணராத நிலையில் பெரிய அங்கீகாரம் கூட்டணியில் விஜய்க்கு கிடைக்குமா? கொடுத்தா, ஏன்னா இப்போ சீமான் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, இனி விஜயால் சரியாக போகாதுங்கிறது வேற கதை. ஆனால் ப்ரூஃப் 8% வச்சுட்டார். அப்போ வந்து அவர் 40 சீட்டை கேட்டால் பாமகவும் முரண்டு பிடிக்கும். நான் எப்படிப்பட்ட பாரம்பரியம், எங்களை நாங்கள் இல்லைன்னா வடநாட்டில் நீங்கள் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது, வட தமிழ்நாட்டில் 120 தொகுதியில் ஒரு சீட்டு ஜெயிக்க மாட்டீங்க, அப்படி 100 அப்படின்னு இந்த மாதிரி டைலாக் பேசும். அதுவும் 40 கேட்கும். இவர் விஜய் நிச்சயம் வர வாய்ப்பு இல்லை, எனது பாணியில் சொல்கிறேன், இல்லை. அப்படியே வந்தாலும் அவரும் 40 சீட்டுக்கு மேலே தான் கேட்பார். எத்தனை இவ்வளையும் கொடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க? வெறும் 70-80 அதிமுக நிற்க முடியுமா? ஆக சீட்டு பகிர்வின் அடிப்படையில் நீங்கள் கணக்கிட்டால் இந்த கூட்டணி அந்த மாதிரி 3 பேரும் யாராவது 2 பேர் விஜய் இல்லாமல் சீமானும் பாமகவையும் இந்த கூட்டணிக்கு இழுக்க முடியும், வாய்ப்பு இருக்குது, அந்த ரெண்டுக்கு இருக்குது. ஆனால் விஜயும் சேர்ந்து இந்த 3 பேரையும் சேர்ந்த கூட்டணிக்கு சீட் பங்கீடே நிச்சயம் எந்த சாத்தியத்தையும் தராது. இதுதான் உண்மை. ஏன்னா களத்தின் யதார்த்தம் இதுதான். ஏன்னா அதிமுக எந்த கூட்டணி அமைச்சாலும் குறைஞ்சபட்சம் 150 சீட்டு குறையாமல் நிற்கணும். பிறகு அப்போ ஆட்சிங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். என்னை கேட்டால் 100, 160, 165, 65 சீட்டு வரைக்கும் அதிமுக நிச்சயம் நிற்கணும். அதற்கான திட்டமிடலெல்லாம் வியூகங்கள்லாம் என்னிடம் உண்டு. உண்டுன்னா அது அறிவாளிகளாக இருக்கேன். யோசிங்க யோசிங்க, யோசித்து எந்த சோத்தில் வேணால் முட்டுங்க, எங்களுக்கு என்ன இருக்குது? ஏன்னா அதுதான் ஒருத்தரை கூப்பிட்டு அப்பப்போ, அதான் நம்ம சொன்னோமே இன்னொரு ஆய்வாளர், அவரை கூப்பிட்டு அதிமுக அப்பப்போ இதுவும் கொடுத்து ஆலோசனை கேட்குதான். நல்லா கேளுங்கப்பா, நல்லா ஆலோசனை சொல்லுவார், நீங்கள் பண்ணுங்க. சரி ரைட்டு, அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது? ஆனால் அதிமுக 160 குறையாமல் நிற்கணும், நின்னா தான் முதல்வருங்கிற இதுக்கு. அதே சமயத்தில் அப்போ மீதி எவ்வளோ? 40, 34, ஏறக்குறைய 74 கூடுனா 80 தொகுதி தான் கூட்டணிக்கு விட்டுத்தர முடியும். அதுதான். அப்போ கூட்டணி எப்படி இந்த இவ்வாறு 3 கட்சிகளை எப்படி நீங்கள் 80 சீட்டுக்குள்ளே குறைப்பீங்க? இந்த சிக்கல் வருது இல்லையா? இதுதான் மிகப்பெரிய சிக்கல் அதிமுகவிற்கு. ஆக இந்த அடிப்படையில் வராது. ஆனால் ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம், இவர்கள் அப்படியே ஒன்று சேர்ந்து விட்டார்கள், 85, 80 சீட்டுக்குள்ளே எல்லாருமே வாங்கி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க.
ஒரு உதாரணத்துக்கு என்ன நடக்கும் விளைவு என்று பார்ப்போமா? எத்தனை வாக்குகள் வாங்குன்னா, உதாரணமாக இப்போ நம்ம ஏற்கனவே பழைய கட்டுரைகளை சொல்லியிருக்கோம். அதாவது விஜய், சீமான் இருவரின் வாக்குகளும் ஒன்றிணைந்தால் சேதம் வராது, பெரிய எதிர்வினை வாக்கு இல்லை. அது கடந்த கட்டுரைகளிலே நம்ம சொல்லிட்டோம். அப்போ அவர்கள் ஏறத்தாழ ஒரு 13-14% ஓட்டை அப்படியே ரெண்டு பேரும் சேர்த்து ஜாயிண்டாக யார் கொண்டு வர்றாங்கங்கிறத விட ஒட்டு மொத்தமாக கொண்டு வருவாங்க, அது உறுதி. அந்த வாக்குகளில் அவங்களுடைய அடிப்படை வாக்குகளில் சேதம் வராது. ஆனால் அதிமுகவினுடைய அடிப்படை நான் சொன்ன மைனாரிட்டி, மொழிவாரி மைனாரிட்டிகளில் ஒரு 3-3.5 அடியாயிரும். அப்போ 16 14 30 இதுதான் கணக்கு. பாமக 4 கூடுனா 5 கூட இழுத்துட்டு வரும், ஆனால் 35. ஆனால் பாஜக தனியாக வேறு ஏதோ ஒரு அணி அமைக்கும். அப்போ நடுநிலையாளர்களுக்கு என்ன மைனஸ்னால் இந்த ஒன்று மட்டும் மைனஸ். யாரை? சீமானை மைனஸாக பார்ப்பாங்க. ஏன்னா அதனால் நடுநிலையார் ஓட்ட பெரிய அளவில் இவங்களால் இருக்க முடியாது. ஆக 35லேருந்து நகண்டா இவங்களுடைய ரேஷியோ 35லேருந்து 39 வரைக்கும் போகக்கூடும். அதே சமயம் திமுக நிச்சயம் அவர்கள் அந்த 46 47 நிச்சயம் வாங்கிடுவாங்க. அப்போ அந்த வித்தியாசத்தில் பார்க்குறப்ப ஒரு அதிமுக கூட்டணி ஓரளவு வெற்றி பெறும், ஓரளவு பரவாயில்லாத வெற்றி பெறும், வாஸ்தவம் தான். ஆனால் அந்த வெற்றி இந்த இப்போ இருக்கிறதுக்கும் குறைவாக தான் இருக்கும். இப்போ இருக்க இதற்கும் இப்போ இந்த தடவை 75 சீட்டு என்னமோ வாங்கினாங்க கூட்டணிகளில், பாஜக எல்லா கட்சியும் உள்ளடக்கி அந்த சீட்டுகளை கூட பெற முடியாது. ஏதோ ஒரு 50 முதல் 60 சீட்டுகளில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். ஏன்னா ஆனால் இப்போ இருக்கிற மெஜாரிட்டியை விட கொஞ்சம் அதிகமான சீட்டுகளுடன் திமுக கூட்டணியும் வெற்றி பெற்றுவிடும். ஆக ஆட்சி கட்டிலில் அமரும் கனவு எடப்பாடிக்கு எட்டாக்கனிதான். ஆனால் அது இவ்வாறெல்லாம் இவர்கள் நகழும் போது இப்போ ஒன்று குறிப்பிட விரும்புகிறேன், அவர்கள் பொறுமை காக்குகிறார்கள். அடுத்து பாஜக முழு வேகத்தில் அதிமுகவை சிதைக்கும் வேலைகளை இன்னொரு 2-3 மாதத்தில் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவர் இந்த பிடிவாதம் பாஜக கூட கூட்டணிங்கிற இதுக்கு இவர் போகலைன்னா, ஆனால் அதே சமயம் பழனிசாமி சொல்லும் இதெல்லாம் அவங்க ஏற்றுக்குவாங்க. பாஜகவை பொறுத்தளவில் அண்ணாமலையை நீக்கிருங்க, அதுதான் எங்களுக்கு முரண்பாடுனாலும் மத்திய தலைமை ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி சட்டமன்றத்தில் குறைவாக சீட்டு வாங்கிக்கோங்க, எம்பிக்கு அதிகமாக வாங்கிக்க நான் தந்துடுறேன் அப்படின்னாலும் அதையும் பாஜக ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா பாஜகவுக்கு தேவை 29, அதில் நல்ல வெற்றிகள், அதுதான் அதற்கு தேவை. ஒரு வலிமையான கூட்டை எதிர்க்கட்சிகளை அனைத்தையும் ஒன்றிணைத்து செய்துவிட்டால் வந்து நிச்சயம் அது வெற்றிக்கு கொண்டு போய்விடும் என்பது பாஜகவுக்கு தெரியும். எடப்பாடி முதல்வர் அமர்ந்துடுவார். ஆக எடப்பாடி என்ன நினைக்கிறாரோ அதை செய்ய பாஜக மத்திய தலைமை சரியாக இருக்குது இந்த நிமிடம் வர. இன்னும் எனக்கு தெரிஞ்சு 2-3 மாதம்தான் டெட்லைன். நிச்சயம் அண்ணாமலை வந்த பிறகு அதுக்குள்ளே எதுவும் இவர் எடப்பாடி சாதகமான முடிவை எடுக்கவில்லை என்றால் பாஜகவின் கோர முகத்தை எடப்பாடி பார்க்க நேரிடும். என்ன அது மட்டும் இல்லை, பல முன்னாள் அமைச்சர் பார்க்குறப்ப அதிமுக இன்னும் சில துண்டுகளாக பிரிவதை உடைவதை எடப்பாடியால் நிச்சயம் தடுக்க இயலாது. ஆக எதிர்க்கட்சியிலே அற்ற பெரும் குழப்ப நிலையை ஒரு இந்த 26க்கு முன்னர் பிஜேபி நடத்தி காட்டும் என்பதே உண்மை. காரணம், கிராமங்கள்ல எல்லாம் தொண்டர் நொந்து போய் உட்காந்துருக்கான். இவங்கெல்லாம் அதிமுக தொண்டர்களை கிராமத்தில் போய் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படியே நொந்து போய் கேட்டால் கேள்வி கேட்குறான். இப்போ எல்லாம் தெரிஞ்ச தொண்டர்கள்கிட்ட என்ன எப்படி இருக்குன்னா, என்னத்த சொல்லுங்க, ஒன்றும் விலங்கலை இருந்தாலும் ஏன் இப்படி இருக்கானே தெரியல, ஒரு இலவும் புரியல, என்னத்த அப்படியே அரசியலை பற்றி பேசுகிறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கலை. அவ்வளவு விரக்தியின் உச்சியில் அதிமுக தொண்டை ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கான். யாராவது இன்னும் முட்டாள்தனமாக சில குருட்டு தொண்டை இருப்பான்ல, எல்லா கட்சியிலையும் இருப்பான் அந்த குருட்டு தொண்டை. ஏய் நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் ஆய்வுன்னு அந்த குருட்டு தொண்டன் தான் நிற்கிறேன். மீதி யதார்த்தங்கள் புரிந்த பெரும்பகுதி தொண்டர்கள் கொங்கு மண்டலத்திலே நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் கிராமங்களில் விரக்தியின் உச்சத்தில் எடப்பாடி ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாரு, கொஞ்சம் கூட ஒரு ஒரு இது இல்லாமல் நடக்கிறாருன்னு மிக பெருமையான கடுப்பில் இருக்கார். பாஜக தனது அஸ்திரங்களை தூக்கி வீசி நிச்சயம் பல இக்கட்டுகளை தரத்தான் போகிறது. 3 மாதங்களுக்கு பிறகு ஏறக்குறைய கட்சி சின்னாபின்னமாக போகுது. எடப்பாடியின் கதியும் சின்னாபின்னமாக போகுது. எழுதி வேணால் வச்சுக்கோங்க, அதுதான் நடக்கும். அண்ணாமலை வெளிநாட்டிலேருந்து வந்த பிறகு அந்த படலம் ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே புத்திசாலித்தனமாக இவங்க டிமாண்ட்ஸை தலைமையில் வச்சு ஏற்றுக்க வச்சுட்டா எடப்பாடி புத்திசாலி. அதை செய்யலைன்னா எடப்பாடி ஏற்பட போகும் கதி அதோ கதி தான். பார்க்கத்தானே போகிறான். வணக்கம்.